என்ன இன்னும் சாப்பிட்லையா? இப்போ சாப்பிடுவீங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. எண்ணெய் கத்திரிக்காய் ரொம்ப ஈஸியாக அரைச்ச குழம்பாக எப்படி செய்யலான்ட்டு இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. இதுக்கு துருவன தேங்காய் ஒரு அரை கப், தக்காளி 1 பெரிய சைஸில், பூண்டு ஒரு பல், மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் எல்லாம் சேர்த்து தண்ணி எதுவும் தேவையில்லை, அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் கத்திரிக்காய் ஒரு 6 எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு அரை டீஸ்பூன், கடுகு வெடித்ததுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், வெங்காயம் 1 மீடியம் சைஸில் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்துக்கு உப்பு ஒரு பிஞ்ச், பெருங்காயம் ஒரு பிஞ்ச் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். கருவேப்பிலையில் ஒரு கொத்து. இப்போ கத்திரிக்காவை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து வதக்கி விடுங்க. சும்மா ஒரு நிமிஷம் போல் இப்படி வதங்கட்டும். அப்புறம் மூடி வச்சு குக் பண்ணலாம். ஒரு 4லேருந்து 5 நிமிஷம். இப்போ இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை அலசி அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், உப்பு ஒரு 1.5 டீஸ்பூன், இல்லைன்னா டேஸ்ட் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு புளி தேவையில்லை. அவ்வளோதாங்க. மூடி வச்சு குக் பண்ணுங்கள். நம்மளுக்கு எண்ணெய் லைட்டாக மேலே மிதந்து வரணும், கத்திரிக்காய் வெந்திருக்கணும். உப்பு இந்த டைமில் டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துக்குள்ளே காய் வெந்துடும். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய எண்ணெய் கத்திரிக்காய் ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.